ஸ்வசி ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயணம் வருஷருது புரட்டாசி மாசம் இரண்டாம் நாள் குருவாசரம் வியாழக்கிழமை சாந்திரமான பாத்திரபத மாத பகுல துவாதசி கிருஷ்ணபட்ச துவாதசி திதி நள்ளிரவு ஒன்று பதினைந்து வரை அதன்பின் திரையோதசி திதி பூச நட்சத்திரம் காலை ஒன்பது இருபது வரை அதன் பின் ஆயில்ய நட்சத்திரம் சிவநாம யோகம் கௌலவாநாமகரணம் இன்றைய திதி துவாதசி இன்று காலை ஒன்பது இருபது வரை அமிர்த யோகம் அதன் சித்தயோகம் இன்று சன்யஸ்த மகாலயம் இன்றைய ராகு கால நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை சந்திராஷ்டம விபரம் அவித்த நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதங்கள் சதய நட்சத்திரம் அனைத்து பாதங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களுக்கு செப்டம்பர் பத்தொன்பது காலை ஒன்பது இருபத்தைந்து வரை சந்திராஷ்டமம் சுபமஸ்து